அநேகருடைய பிரச்சனை என்னன்னா கடன்ல சிக்கிருக்காங்க. நிறைய பேர் கடன்ல அகப்பட்டிருக்காங்க. சொல்ல முடியாத கடன். இந்த கடன் வந்து ஒரு தரித்திரம் பாருங்க, தரித்திரத்துக்கு ஈக்குவலானது. வெளியில சந்தோஷமா இருப்பான், உள்ளுக்குள்ளே ஒரு மரம் பார்க்க வெளியில அழகா இருக்கும். மரத்தை கஷ்டப்பட்டு எத்தனையோ ஆயிரம் கொடுத்து வாங்கிட்டு வருவாங்க. வெட்டி பார்த்தா உள்ள பூச்சி அரிச்சிருக்கும். இப்ப ஆப்பிள் பழம் அழகா இருக்கும், மாம்பழம் பழம் அழகா இருக்கும், வெட்டி பார்த்தா உள்ள புழு பூச்சி இருக்கும், அழுகி போயிருக்கும். அதே போல வெளியான மனுஷன் பார்க்க அழகா இருப்பான், தோரணையா இருப்பான், கார்ல வருவான், பைக்ல வருவான், உள்ள கடன் இருக்கும். அவனால எழும்ப முடியாது, சந்தோஷமா இருக்க முடியாது. கடன் வந்து ஒரு மனிதனுக்கு மனச்சோர்வு, பயத்தை, வெக்கத்தை, தலைகுனிவு, பின்மாற்றத்தை, சோர்வை கொண்டு வந்துடும். ஒரு மனிதன் ஆரோக்கியமா இருக்கணும்னா கடன் இல்லாம இருக்கணும். முதலாவதாக கர்த்தர் நம்முடைய தேவன் ஐஸ்வர்ய சம்பன்னர். நமக்காக நம்முடைய தரித்திரத்தை அவர் ஏற்றுக்கொண்டு அவர் சிலுவையிலே தரித்திரராய் தூங்கினார். பூமியும் அதன் நிறைவும் என்னுடையதுங்கிறார். வெள்ளியும் பொன்னும் என்னுடையதுங்கிறார். அல்லேலூயா. சகலமும் என்னுடையதான். வெள்ளியும் என்னுடையது, பொன்னும் என்னுடையது. பூமியில் இருக்கிற தங்க சுரங்கங்களும் வைர சுரங்கங்களும் நவரத்தினங்களும் சகலமும் கர்த்தருடையது. நாம் அவருடைய பிள்ளைகள். நாம் அவருடைய பிள்ளைகள் என்றால் சுதந்திரருமாமே. அப்ப கடன் இல்லாம இருக்கணும். நாம எவ்வளவு சம்பாதிக்கிறோம் அப்படிங்கிறது முக்கியம் இல்லை, எவ்வளவு சேர்த்து வைக்கிறீங்க, எவ்வளவு மீதம் எடுக்கிறீங்க அப்படிங்கிறது முக்கியம். கர்த்தர் அற்புதத்தையே செய்தாலும் 5000 பேருக்கு அவர் உணவளித்தாலும் அவர் 12 கூட மீதம் எடுக்கிறார். 4000 பேருக்கு உணவளித்தாலும் அவர் 7 கூட மீதம் எடுக்கிறார். எலிசா காலத்துல 20 வார்கோதுமை அப்பத்தை 100 பேருக்கு வச்சாலும் அதுலயும் மீதம் எடுக்கிறாங்க. அப்ப நாம சம்பாதிக்கிற சம்பாத்தியத்துல மீதம் எடுக்கிறீங்களா, சேர்த்து வைக்கிறீங்களா? உலக பொருளாதார நிபுணர்கள் என்ன சொல்றாங்கன்னா, உனக்கு 10,000 ரூபாய் சம்பளம்னா 7,000 ரூபாய் மட்டும் செலவழி, 3,000 ரூபாயில சேமிப்புல போடு அப்படிங்கிறாங்க. பெரிய தொகையா வரும். சிறு துளி பெருவெள்ளம். சரிங்களா? அப்ப நாம எவ்வளவு சம்பாதிக்கிறோங்கிறது முக்கியம் இல்ல, எவ்வளவு சேர்த்து வைக்கிறீங்க, எவ்வளவு மீதம் எடுக்கிறீங்க, அது ரொம்ப முக்கியமா இருக்கு. சம்பாதிக்கிற எல்லாரும் சேர்த்து வைக்கிற முடியாது, சேர்த்து வைக்கிற எல்லாரும் மீதம் எடுத்துட முடியாது. வருமானத்துக்குள்ள குடும்பம் நடத்த, சேமிக்க, பொழுதுபோக்க நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். ஏன்னா கடன் எல்லாத்தையும் அடிமையாக்கிறோம். கடன் நம்மளோட பேசும். கடன் கோலியாத் மாதிரி. கடன் கோலியாத் மாதிரி என்ன பேசும் தெரியுமா? 1 சாமுவேல் 17:9 கோலியாத் என்ன பேசுறான்? கோலியாத் தான் கடன். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. கடன் சொல்லுது, நான் ஜெயிச்சிட்டேன், நீ என்னால கட்ட முடியல அப்படின்னா நீ எனக்கு அடிமையா இருக்கணும். நாம கோலியாத்து ஜெயிச்சா கோலியாத்து நமக்கு அடிமை. அதான் அவன் என்னோடு யுத்தம் பண்ணவும் என்னை கொல்லவும் சமர்த்தனானால் நாங்கள் உங்களுக்கு வேலைக்காரராக இருப்போம். நான் அவனை ஜெயித்து அவனை கொல்லுவேனானால் நீங்கள் எங்களுக்கு வேலைக்காரராக இருந்து எங்களை சேவிக்க வேண்டும். கடன் வாங்கினவன் கடன் கொடுத்தவனுக்கு அடிமை. நீதிமொழி 22:7 கடன் வாங்கினவன் கடன் கொடுத்தவனுக்கு அடிமை அப்படின்னு போகிறத பார்க்கலாம். அந்த வசனத்துக்கு சரியான வசனம் 2 ராஜாக்கள் 4:1 தீர்க்கதரிசி புத்திரன் மனைவி ஓடி வர்றாங்க எலிசாட்ட, ஆண்டவரே என் புருஷன் கடன் வாங்கிட்டாரு, அதுக்கு பதிலா என் 2 பிள்ளைகளையும் அடிமையாக்கி கொள்ளவோ வந்திருக்கிறாங்க. எண்ணெயை வச்சு கர்த்தர் ஆசீர்வதிக்கிறத பார்க்கலாம். நம்மகிட்ட அபிஷேகம் என்கிற எண்ணம் இருந்தா நாம் கடனுக்குள்ள போக மாட்டோம்.